அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் define lien அப்படின்ற கான்செப்டை பற்றி பார்க்க போகிறோம். இது பிளட்ஜ் அண்ட் பெயில்மெண்ட்டில் வரக்கூடிய கான்செப்ட். அது மட்டும் இல்லை, எந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொருளை வச்சுக்கிறோமோ, that means mortgage அப்படின்ற கான்செப்ட்லையும் பார்த்தீங்கன்னா அடமானத்தை வச்சுக்கிறோம் நம்ம ஒரு அசையா பொருளை, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த லைன் லீன் என்ற கான்செப்ட் வரும். ஸோ எந்த இடத்துலலாம் ஒருத்தர் வந்து தன்னுடைய சொந்த பொருளை இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைச்சி அதற்கு ஈடாக கன்சிடரேஷன் வாங்குறாரோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த லீன் கான்செப்ட் வந்துடும். That means பற்று உரிமைன்னு அர்த்தம். தமிழில் மிக அழகாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பற்றுரிமை என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா நம்ம எழுதக்கூடிய answer bailment, pledge and mortgage அப்படின்ற கான்செப்டை நினைவில் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஆன்சர் சீட்டை மிக நேர்த்தியாக ஃப்ரேம் பண்ணுங்க. சரி, பற்றுரிமை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. பற்றுரிமை என்பது ஒருவர் மற்றொருவரின் சொத்துக்களை வைத்திருக்கும் உரிமை. ஏ என்கின்ற நபர் அவருடைய சொத்துக்களை பி என்கின்ற நபரிடம் கொடுத்தால் இங்கு பி என்கின்ற நபர் லீனாக கருதப்படுகின்றார், அதாவது பற்றுரிமை பெறுபவராக கருதப்படுகின்றார் தான் அர்த்தம் இதுல. அது அவருடைய கடன் அல்லது கடமையை நிறைவேற்றும் வரை ஏ என்கின்ற நபர் கடனாக வாங்குறாரு ஒரு அமௌண்ட்டு அவருடைய சொத்தை கொடுத்து, இதே தான் பிளட்ஜ் அண்ட் பெயில்மெண்ட் தான், இது பற்றி பெருசாக சொல்லணும் அவசியம் கிடையாது, பட் இருந்தாலும் சொல்லிடுறேன். ஏ என்கின்ற நபர் கடனை செலுத்தும் வரை பி என்கின்ற நபர் அவருடைய பொருளை வைத்திருக்கும் உரிமையை பெறுகிறார். இதுதான் பற்றுரிமைன்னு அர்த்தம். இதற்கு இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு உரிமை அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதனுடைய டைப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜென்ரல் லீன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் லீன். ரெண்டே ரெண்டு தான். ஆக்சுவலாக இன்னும் நிறைய இருக்குது, நாலஞ்சு இருக்குது, ஆனால் நம்மளுக்கு சப்ஜெக்ட் வைஸாக இது போதும். ஓகேங்களா? ஜென்ரல் லீன்னா பொது பற்றுரிமைன்னு அர்த்தம். என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இதே ஏ அண்ட் பி கான்செப்டில் கொண்டு வந்துடுறேன். ஏ என்கின்ற நபர் பி என்கின்ற நபரிடம் தனது சொத்தை அடமானம் வைத்து அல்லது அடகு வைத்து ஒரு தொகையை பெறுகிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். ஸோ இவர் இவரிடம் அந்த தொகையை கொடுக்கும் வரை, வட்டி முதலமாக கொடுக்கும் வரை இவரிடம் அந்த பொருள் தன் வசம் வைத்திருக்கும் உரிமையை பெறுகிறார் அப்படின்றது தான் இந்த ஜென்ரல் லைன் சொல்லுது. அதாவதுங்க பற்றுரிமை என்ன சொல்லுதோ அதே தான் இதுவும் சொல்லுது. இதில் சின்னதாக ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் ஃப்ரேம் பண்ணி எழுதணும் நீங்கள். அதாவது உதாரணத்தை எழுதாமல் எடுத்துக்காட்டை எழுதாமல் இந்த மாதிரியான சப்ஜெக்டை உங்களால் ஃபுல்ஃபில்லாக எழுத முடியாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. கான்ட்ராக்ட் ஆக்ட் அப்படின்னாவே கண்டிப்பாக உதாரணங்களும் எடுத்துக்காட்டுகளும் நிறைந்த ஆன்சர் ஷீட்டாக இருக்கணுன்றதை இந்த இடத்துல உங்களுக்கு நான் பதிய வைக்கிறேன்.
ஒரு எக்ஸாம்பிள் ஜென்ரல் லீனில் பார்த்தீங்கன்னா, பேங்கர்ஸ் கிட்ட நீங்கள் உங்களுடைய சொத்தை வந்து அடகு வச்சு அடமானம் வச்சு பணத்தை பெறுறீங்க. அந்த பணத்தை கட்டலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்தை வச்சிருக்கிற வரைக்கும் வச்சுருப்பாங்க. அந்த கடன் மூழ்கும் பட்சத்தில் அதை ஏலத்திற்கு விட்டு அவர்கள் தன்னுடைய காஸ்ட்டை ஈட்டிக் கொள்வார்கள் அப்படின்ற ஒரு உதாரணத்தையும் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். What is particular lien அப்படின்னு கேட்டாங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஜென்ரல் லீன்னா என்ன, பர்டிகுலர் லீன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல லீன் எழுதணும், அது என்ன என்னன்னு எழுதணும், டைப்ஸ் எழுதணும், அதுக்கப்புறம் அதோட பர்டிகுலர்ஸ் மட்டும் என்ன பர்டிகுலராக கேட்குறாங்களோ அதை மட்டும் எழுதணும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ஆஃப் ஆன்சர். அதுலேயே தெல்ல தெளிவாக போட்டிருக்கு பர்டிகுலர்னு ஒரு குறிப்பிட்டன்னு அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட கடனை செலுத்தும் வரையில் அவர் பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை வைத்திருக்கும் உரிமையை பெறுகிறார். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரே பேங்க்ல ரெண்டு கடனை வச்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். ஆனால் இதில் த பேங்கிங்லால தனி கான்செப்ட் இருக்குது, அதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். பட் இது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு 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 விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் அடகு வைக்கிறாரு, இன்னொரு விஷயத்தை அடகு வைக்கிறாரு, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே பேங்கர்ஸாக இருக்கும்போது, ஆனால் இந்த விஷயத்திற்காக மட்டும்தான் இவருக்கு ஜப்தி வருது அப்படின்ற பட்சத்தில் இந்த விஷயத்தை மட்டும்தான் அந்த பேங்கர்ஸ் எதனா பண்ண முடியும், இதை டச் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்கிறது தான் இந்த பர்டிகுலர் லீன் அப்படின்ற கான்செப்ட். ஆனாலும் பேங்கிங்லால இதையும் கன்சிடரேஷன் பண்ணுவாங்கன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. ஜஸ்ட் ஒரு லைனை நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் விடுங்க. பர்டிகுலர் லீன்னா பர்டிகுலர் சொத்துக்காக பர்டிகுலர் சொத்துக்காக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது தான் பர்டிகுலர் லைன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்த சொத்தை இவங்க கை வைக்கக்கூடாது அப்படின்றது தான் கான்செப்ட். சரி, ஓகே. இதில் என்னென்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பிளட்ஜில் பெயில்மெண்ட்டில் பார்த்தக்கூடிய அதே ரைட்ஸ் தான். ரைட் டு ரிட்டைன் பொசிஷன், கண்டிப்பாக இவர் பணத்தை செலுத்துகிற வரைக்கும் இவர் பொசிஷனில் வச்சுக்கலாம். கிளைம் ரீசனபிள் சார்ஜஸ், எதனா ஒரு அமௌண்ட் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா ரீசனபிள் சார்ஜாக இருந்ததுன்னா இவர் வாங்கிக்கலாம். யாருக்கிட்ட இருந்து? அடமானம் வைத்தவரிடமிருந்து. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடமானம் வைத்திருப்பவரின் காஸ்ட் கான்செப்ட் தான் பார்க்குறோம் இந்த லீனில். ஓகேங்களா? Right to refuse return without payment, பைசா கட்டாமல் பணம் கட்டாமல் இவருடைய எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா திரும்பி கொடுக்க முடியாது, அதை ரிஃப்யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ரைட்ஸு அந்த லீன் அப்படின்ற பற்றுரிமையாளரிடம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுது. ரைட் டு செல் கூட்ஸ், இது யார்? இது அவங்களுடைய சொத்துக்களை விற்கும் உரிமை இருக்குது. இது எல்லாமே நம்ம பிளட்ஜி அப்படி இல்லைன்னா பெய்லி அப்படின்ற கான்செப்டில் உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம அவரை பற்றி மட்டும் பேசுறது தான் இந்த பெயில், அதாவது லீன் அப்படின்ற கான்செப்ட். கண்டிப்பாக ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நான் கண்டிப்பாக இந்த இந்த கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க தெளிவாக. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய புத்தகத்தையும் ஜஸ்ட் ரெஃபர் பண்ணுங்கள், அது நல்ல ஒரு விஷயமும் கூட. இந்த இடத்துல இந்த ஸ்லைடு தவறுதலாக இடம்பெற்றிருக்கு, இதை மன்னிக்கணும் நீங்கள். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ரன் ஆகுது, அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் என் குழுவில் இணைச்சிடுறேன். நன்றி, வணக்கம்.